சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை அழ வைத்து பார்த்தவர் இப்பொழுது உன் துணை அழுது கொண்டிருக்கிறார். என் ஆலயத்திற்கு வந்து அழுது கொண்டிருக்கிறார். எதற்காக தெரியுமா? என் துணையை என்னோடு சேர்த்து வையுங்கள் என்று என்னிடம் கதறிக் கொண்டிருக்கிறார். உன் துணை என்னிடம் சொன்னதை இப்பொழுது சொல்கிறேன் கேள். சாயப்பா, நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து என் துணையிடம் சேர்த்து வையுங்கள் என்று அவர் என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார், சொல்லிக்கொண்டே இருக்கிறார். யாருடைய வாழ்க்கையும் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. தவறு என்பதில் சில நேரங்களில் செய்வது சகஜம்தான். அதை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்பது தான் மனம். மனம் எந்த அளவிற்கு ஒருவரை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறதோ அந்த அளவிற்கு வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக இருக்கும். நீ உன் துணை மீது வைத்துள்ள பாசம் உண்மை என்றால் அவரை மன்னித்து ஏற்றுக்கொள். அவர் உன்னை நாடி வருவார், உன்னோடு பேசுவார். உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நடந்ததை மன்னித்து அவரை நீ ஏற்றுக்கொள். உங்கள் வாழ்க்கையில் இனி நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். உங்களுக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். நடந்ததையே நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. இனி என்ன நடக்க வேண்டும் என்பதை தெளிவாக முடிவு எடு. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நீ எந்த முடிவு எடுத்தாலும் அதை சரியாக எடுப்பாய் என்று எனக்கு தெரியும். உன் துணை உன்னை நாடி அனுப்பி வைக்கிறேன், உன்னை தேடி வர வைக்கிறேன். அவரே உன்னிடம் வந்து பேசுவார். நடந்ததை நினைத்து அவர் உன்னிடம் மன்னிப்பு கேட்பார். நீ இப்படி நடக்காது என்ற உத்தரவாதத்தை அவர் என்னிடம் கொடுத்திருக்கிறார். உன் வாழ்க்கை மீண்டும் மகிழ்ச்சியாக மாறும். நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என்னுடைய துவாரகமாயியை அடைந்த யாவரும் ஒரு நாளும் துன்பத்தில் இருக்கக்கூடாது. அவர்களுக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அவர்கள் பிரார்த்தம் பிரகாரம் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது படும் இன்னல்களை எல்லாம் நீக்கி நீ உன் துணையோடு சேர்ந்து வாழ்ந்தால் அதுவே மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று எனக்கு தெரியும். அதனால் தான் உன் துணையை உன்னிடம் அனுப்பி வைக்கப் போகிறேன். இன்னும் இரண்டு நாட்களில் உன் துணையிடம் இருந்து சந்தோஷ செய்தி வரும். நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான பெருமகிழ்ச்சியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். யார் எதை சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உன் மனதிற்கு எது சரிப்படுகின்றதோ அதை நீ முடிவாக எடு. உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.